Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 31.07.2024 புதன்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். வரிசையாக எண்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது 7. கேதுவுக்கு சொந்தமானது. இந்த எண்ணுக்கு அதிகாரம் படைத்தவன் கேது. இதில் 7ஆம் தேதி சற்று விசேஷம். கத்தியின்றி இரத்தமின்றி ஒரு யுத்தம் செய்ய இயலுமா? இயலும். இவர்களால் இயலும். கத்தியின்றி இரத்தமின்றி ஒரு யுத்தத்தை இவர்கள் செய்வார்கள். இவர்கள் முகத்தை பார்த்து இந்த மூடில் இந்த குணத்தில் இருக்கிறார்கள் என்று கணிப்பது கஷ்டம். என்னதான் மனம் துன்பப்பட்டாலும் சிரித்து கொண்டே பேச இவர்களால் முடியும். அமைதியாக பேசுவார்கள், ஆழமாக பேசுவார்கள், ஆனால் பிடிவாதம் இருக்கும். எளிதில் இவர்களை எடை போட முடியாது. அத்தகைய குணம் கொண்டவர்கள் இந்த 7ஆம் எண்ணுக்கு சொந்தக்காரர்கள். இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் சற்று வித்தியாசமானவை. ஒன்று ஆன்மீகமாக போகும், இல்லை என்றால் காமமாக போகும். இந்த இரண்டில் ஒன்று இருக்கும், நடுவில் நிற்காது. இது 7ஆம் எண்ணிற்கு உண்டான ஒரு தனி குணம். 16 இதுவும் 7 தான். இவர்கள் எப்படி ஆராய்ந்து பார்த்து ஆசைப்படுவார்கள். ஆசைப்பட்டுவிட்டால் ஒருபோதும் விடமாட்டார்கள். தங்களுடைய கொள்கையில் பிடிவாதமாக இருப்பார்கள். 7ஆம் எண்ணுக்கு ஒரு தனி குணம் உண்டு. 7, 16, 25 மூன்றுக்குமே ஒரு பொதுவான ஒரு குணம் உண்டு. Fight without fight. இது அவர்களுக்கே உண்டான ஒன்று. இந்த 16ஆம் எண் தான் ஆசைப்பட்டதை விடவே மாட்டார்கள். நாளாக நாளாக பழக பழக பாலும் புளிக்கும் என்பது இவர்களை பொறுத்த மட்டில் இல்லை. பழக பழக பால் மிகவும் இனிக்கும் இவர்களுக்கு. இது இந்த 16ஆம் எண்ணிற்கு உண்டான ஒரு விசேஷமான ஒரு குணம். அடுத்து 25ஆம் தேதி மிகவும் உணர்ச்சி வசப்படுவார்கள். தனது உணர்ச்சியை எப்படியும் நடத்தி காட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அதிகமாக இருக்கும். போராட்ட குணம் உண்டு. நல்லவர்களுக்கு மிக மிக நல்லவர்கள் இவர்கள், கெட்டவர்களுக்கு மிக மிக கெட்டவர்கள் இவர்கள். பிறர் உன்னை காட்டும் கண்ணாடி என்றான் அறிஞன். இவர்களுக்கு அது மிகவும் பொருத்தமான ஒன்று. நீங்கள் பார்த்து சிரித்தால் நன்றாக சிரிப்பார்கள். நீங்கள் ஒரு காஃபி வாங்கி கொடுத்தால் மதிய சாப்பாடு அவர்கள் பங்காக இருக்கும். ஒன்றுக்கு இரண்டாக செய்வார்கள், நல்லதையும் கெட்டதையும். இப்படிப்பட்ட ஒரு குணபேதம் இவர்களுக்கு இருக்கிறது. ஆக 7, 16, 25 இந்த மூன்றிற்கும் பொதுவான ஒரு குணம் ஃபைட் வித்தவுட் ஃபைட். இந்த ஏழாம் எண்ணிற்கு உண்டான ஒரு விசேஷ குணம், கத்தியின்றி ரத்தமின்றி ஒரு யுத்தத்தை செய்வார்கள். 16ஆம் தேதி தான் விரும்பிய ஒன்றில் பிடிவாதமாக நிற்பார்கள், செய்தே முடிப்பார்கள். 25ஆம் தேதி உணர்ச்சி வசப்படுகின்ற நபர்களாக இருப்பார்கள். தான் நினைத்ததை நடத்தியே முடிப்பார்கள். கடும் குணம் உண்டு, கோபம் உண்டு. அன்பர்களே, ஏழாம் எண்ணை பற்றி இப்பொழுது பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்கள் திறமையை காட்டி நீங்கள் விரும்பிய ஒன்றை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, ஏதோ ஒரு நம்பிக்கையில் கிடைக்கும் என்றோ அல்லது இருப்பார் என்றோ நம்பிக்கையில் ஒரு வீண் அலைச்சல் இன்று உங்களுக்காக காத்திருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, நாளைய தினம் நாம் எப்படி பேச வேண்டும், எப்படி பேசினால் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும் என்ற ஒரு திட்டம் தீட்டுவதில் வெற்றி பெறும் நாள் இந்த நாள்.
கடகராசி அன்பர்களே, லாபம் உண்டு. இந்த லாபத்தை தனி ஒரு மனிதனாக நின்று சாதிப்பீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, யானைக்கும் அடிசறுக்கும், சிங்கத்துக்கும் அடிசறுக்கும். இன்றைய தினம் செய்ய வேண்டிய வேலைகளை நீங்கள் சரிவர செய்ய இயலாமல் போகும். கூடுதல் கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, மூத்தோர் சொல் அமிர்தம், அதன்படி நடந்து எதிர்பாரா லாபத்தை நீங்கள் அடையும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களது செயல்களில் ஒரு புது அணுகுமுறை இன்று தெரிகிறது. இந்த அணுகுமுறையால் உங்களுக்கு லாபம் உண்டு. விருச்சக ராசி அன்பர்களே, எல்லோரும் பாராட்டுகின்ற வகையில் இன்று நீங்கள் நடந்து கொள்வீர்கள். இன்றைய உங்களது நடத்தை உங்களை ஒரு கண்ணியமான ஒரு நபராக காட்டும் உலகுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, சற்றே குழப்பம் தெரிகிறது. திடீரென்று ஏற்பட்ட சில தடைகளால் செய்வதறியாது திகைக்கும் ஒரு சூழ்நிலை இன்று உங்களுக்கு ஏற்படலாம். கவனம். மகர ராசி அன்பர்களே, நல்ல பெயரை இன்று நீங்கள் எடுப்பீர்கள். ஒரு மங்கள காரியத்தை நீங்கள் முன்னின்று வெற்றிகரமாக நடத்துவீர்கள். கும்பராசி அன்பர்களே, பேச்சாலும் செயலாலும் பெருமையையும் பெற்றுக்கொள்ளலாம், பகையையும் பெற்றுக்கொள்ளலாம். இன்று நீங்கள் பெருமையை பெறப்போவதாக காட்டவில்லை. கவனம்.
மீனராசி அன்பர்களே, வச்சக்குறி தப்பாது. ஏதோ ஒன்று நமக்கு கிடைக்க வேண்டும், இது நடக்க வேண்டும் என்று நினைத்து ஒரு செயலை செய்து அந்த செயல் வெற்றி பெறும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.